நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது உருப்படி கொடி ஆடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல தரத்தில் வளர்ப்பு கேட்ட ஆடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த ஆடுகளோட விலை என்ன, அட்ரஸ்ங்களான்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கொடியாட்டு குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் எட்டு மாதம் உள்ள வயதில் வந்து பார்த்தீங்கன்னா தரத்தில் இருக்குதுங்க. எல்லாமே நல்ல உயர் தரத்தில் நல்ல கொடியாட்டு குட்டிங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு குட்டி இருக்குதுங்க. பத்து குட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிறவை குட்டிங்க, அதாவது பெட்டை குட்டிங்க. ஒரு குட்டி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடா குட்டி இருக்குது. ஜோடியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சினைக்கு போகிற பருவத்தில் எல்லாமே தெளிவாக நல்ல தரத்தில் இருக்குது. தேவைன்றவங்க வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பேசுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு ஆடு இருக்குதுங்க. ஆறு ஆடு, ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியோட, இன்னொரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டியோட இருக்குது. நாலு ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குதுங்க. ரெண்டு ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குது. ஒரு அதாவது நாலு ஆட்டுக்கு ஆறு பல்லும் ரெண்டு ஆட்டுக்கு நாலு பல்லும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு தரத்தில் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டு ஆடு மட்டும் இந்த மாதிரி குட்டி ஆடாக இருக்குது. மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சினையாக இருக்குது. இந்த மொத்த ஆடுகளோட விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. புதுசாக ஆட்டு பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இது மாதிரியான உயர் ரக ஆடுகளை தேர்வு செய்யலாங்க. நல்ல விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகக்கூடியது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கேட்குறவங்க தாராளமாக விலை ரொம்ப அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எல்லாமே தெளிவாக இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வரலாம். இந்த ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வெற்றிலை முருகன்பட்டி என்ற ஊர்லேருந்து இந்த மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது உருப்படி வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆறு ஆடு மூணு குட்டி, அது இல்லாத ஒரு பதினோரு குட்டிங்க. மொத்தம் இருபது உருப்படி இருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்க அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த ஆடுகளோட விலைகளாகட்டும் எந்த ஒரு தகவலாகட்டும் ஆட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அந்த நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காது. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.